இவருக்கு எப்படி சொல்லலாம்னா மைக்கு முன்னாடி புலி மற்ற இடத்துலலாம் எலி என்ன காரணத்தினால சொல்கிறேன்னா ஒரு தொழிலதிபர் மூலமாக இந்த பிரச்சனைக்கு நடுவில் வார்த்தை அனுப்பி விட்றாரு நான் தனிப்பட்ட காரில் டின்ட்டு போட்ட கிளாஸ் போட்ட காரில் நான் வரேன் நான் மன்னிப்பு கேட்குறேன் நான் வணக்கம் இந்த சைமன் செபாஸ்டியன் அப்படின்றவர் சீமான் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா மைக்குக்கு முன்னாடி புலி மற்ற எல்லா இடத்துலையும் எலி சுண்டெலி அப்படின்னு திரு எஸ்பி வருண்குமார் திருச்சி எஸ்பி டிஐஜி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குறிப்பிட்டிருக்காரு அந்த வீடியோவை கூட கொஞ்சம் பாருங்கள் இவருக்கு எப்படி சொல்லலான்னா மைக்கு முன்னாடி புலி மற்ற இடத்துலலாம் எலி என்ன காரணத்தினால சொல்கிறேன்னா ஒரு தொழிலதிபர் மூலமாக இந்த பிரச்சனைக்கு நடுவில் வார்த்தை அனுப்பி விட்றாரு நான் தனிப்பட்ட காரில் டின்ட்டு போட்ட கிளாஸ் போட்ட காரில் நான் வரேன் நான் மன்னிப்பு கேட்குறேன்

அப்போ மைக்கு முன்னாடி நீ சட்டை கழட்டிடுவா நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்றாரு நீ உன் பதவியை தூக்கி போட்டுடுவா நீயா நானான்னு பாத்துடுவோம் அப்படின்னு சொல்றாரு ஆனா மைக்குக்கு பின்னாடி எலியா போய் தூது விடுறாரு இதைத்தான் அவர் உடைச்சு மூக்கொடைப்பட்டு அவர்கள் வந்து காயப்பட்டிருக்காரு இருக்காரு இதில் நான் என்ன சொல்றேன் இந்த விஷயத்த நாம ஏன் பேசணும் அப்படின்னா போர் இடங்கள்ல ஃபுல்லும் இந்த மொழி சிறுபான்மையினர் தெலுங்கர்கள்னு சொல்லி நீங்களும் உங்க கட்சியை சேர்ந்தவங்களும் தினந்தோறும் பேசிட்டே இருக்கிறீங்களே உங்களுக்கு நான் சொல்றேன் நீங்க யாரெல்லாம் தெலுங்கர் யாரெல்லாம் தமிழர் ஒரு வச்சு கட்சியை சேர்ந்தவங்க ஒரு லேபு வச்சு யாரு இந்த டெஸ்ட் எடுத்து யார் தமிழர் இந்த கேரம் போர்டில் ஜெயிச்சா தெலுங்கரா செஸ்ல ஜெயிச்சா அவர் தமிழரா தெலுங்கரான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு டெஸ்ட் எடுக்கிறீங்க பாருங்க அந்த டெஸ்ட் நாங்க எடுத்தோம்னா என்ன ஆகும்ன்றது தெரியுமா நான் இப்ப சொல்றேன் உங்களுக்கு இப்போ உங்க அப்பா திரு சைமன் செபாஸ்டியன் அவருடைய தந்தை மறைவு செய்தி வந்த பத்திரிகையை பாருங்க இதுல வந்து அவருடைய பேர் செபாஸ்டியன் தெளிவாக பதிவிட்டு இருக்கு இவருடைய பாஸ்போர்ட்ல அவருடைய பாஸ்போர்ட்லயும் சைமன் செபாஸ்டியன் அப்படின்னு தான் இருக்கு சீமான்னு கிடையவே கிடையாது இதுல நாங்க வந்து தமிழ் மொழி தாய்மொழி அப்படின்னு சொன்னா நீங்க ஏன் உங்க அடையாளத்தை மறைக்கிறீங்க நீங்க வாடகை தாய்க்கு பிறந்தவர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க அண்ணன் உங்க நொன்ன போய் கேளுங்க எதுக்கு நீங்க வந்து வந்து பேரை மறைச்சிட்டு அண்ணே அண்ணே எதுக்குண்ணே நீங்கள் புளியாக இருக்க வேண்டியது அண்ணே ஏங்க அண்ணே எளியா மறைச்சி பேரை மறைச்சி சீமான்னு வச்சுட்டு சுற்றுறீங்க அப்படின்னு உங்கள் அண்ணங்கிட்ட போய் முதல்ல நீங்கள் கேளுங்க அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட வந்து ஏன் அப்படி பேர் வச்சுருக்கோம்னு ஏன்னா அவர் வந்து நாங்கள் எடுத்த லேப் டெஸ்ட்டில் அவங்க அப்பா வந்து ஒரு சுத்தமான பச்சை மலையாளி அந்த பச்சை மலையாளியாக இருக்கக்கூடியவர் எப்படிங்க நாம் தமிழர் கட்சியில் தமிழரா சீமான் அப்படின்ற பேரில் வலம் வராரு முதல்ல அதை கண்டுபிடிங்க நாங்க எடுத்த லேப் டெஸ்ட் க்ளியரா இருக்கு எங்க லேப்ட் வந்து பத்து இடத்துக்கு அமைச்சாச்சு யுஎஸ் அனுப்பிச்சு நாங்க வாங்கிட்டான் எங்க டெஸ்ட் தெளிவாதான் இருக்கு மலையாளினா நான் தப்பா சொல்றேன் கிறிஸ்துவரையும் தப்பா சொல்லுறேன் இரண்டு பேரையுமே நம்ம பெருகாவை மதிக்கிறோம் ஆனா இப்படிப்பட்டாலும் லேப் டெஸ்ட் எடுத்து யார் தமிழர் யார் தமிழர் யார் தமிழர் சொல்லிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நான் சொல்றேன் இவர் ஒரு பச்சை மலையாளி இவர் வந்து ஒரு செபாஸ்டியன் சைமன் பேரை மறைச்சு அந்த அடையாளத்தை வெளிக்காட்டி

para கட்சி விருதுலை புரியுடைய குடிய டிசைன் பண்றது நடராஜ் நாயுடுன்னு விருதுநகர்ல இருக்கக்கூடிய எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் செஞ்சிருக்கிறாரு உங்க அண்ணனுக்கு இதெல்லாம் தெரியுமா உம் தீக்குளிச்ச அறுபத்தி மூணு பேர்த்துல ஈழம் வளரணும் தீக்குளிச்சது ஒன்பது பேர் எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க இந்த விஷயங்கள் நாங்க எழுதின புத்தகங்கள் எழுத்து வடிவங்கள்னால அந்த புரட்சி வந்து மிகப்பெரிய அளவுக்கு அந்த காலத்துல இருந்துச்சு சரியா தப்பா அதெல்லாம் அடுத்த விஷயம் அது வேற விஷயம் நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கங்க நீங்க இந்த லேப் டெஸ்ட் எடுத்து யாரு யார் ஆறு என்ன உங்க அண்ணன் சம்டைம்ஸ் எலியா இருந்தும் புலியா மாறுவாரு ஒரு சில நேரம் அன்னியனா இருந்து நம்பியா மாறுவார் நம்பியா இருந்து அன்னியனா மாறுவாரு புலியா இருந்து எலியா மாறுவாரு நிறைய வேஷங்கள் இருக்கு பெரியார் வந்து இந்த சமூக சீர்திருத்த கருத்துக்களை சொல்லி இந்த சமுதாயத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினாருன்னு பேசினவர் சீமான் இன்னைக்கு வந்து பெரியார் பெரிய ஆளே கிடையாது அவர் பெரியார்னு சொல்ல மாட்டேன் சிறியார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்ப அவர் அன்னைக்கு என்ன பேசினாரு இன்னைக்கு என்ன பேசுறாரு இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும் நான் பாமா

ஜெயலலிதா அவர்களும் கருணாநிதி அவரும் மறைவிப்பின் மாதிரி தலைமைன்ற ஒரு இடத்துல வெற்றிடம் இருக்கு அப்படின்னு சொல்றப்போ சுடுகாட்டில் கூட தான் வெற்றிடம் இருக்குன்னு சொல்லி ரஜினியை சொன்னவர் தானே நீங்க அப்ப இவ்வளோ விஷயங்கள் பேச முடியும் அப்படியே மாத்தியும் பேச முடியும் நீங்க எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய தேவையில்லை நாங்க இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களோடு ஒன்னா பழ பழகி வளர்ந்து எல்லாருடைய நம்பிக்கையை பெற்று இந்த தேசத்துக்கான இந்த தமிழ் மண்ணுக்கான மொழிக்கான வளர்ச்சியை நோக்கி நாங்கள் பல பணிகள் செய்து பண்ணிட்டு இருக்கோம் நீ யார் தமிழர் யார் தமிழர் இனியும் டெஸ்ட் எடுக்காத நேற்றைய தினம் கூட திரு சாட்டை துரைமுருகன் வந்து திமுக கட்சிக்குள்ள பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து அவருக்கு ஆதரவாகவும் கே கே திரு நேரு அவர்களுக்கும் அவங்க ரெட்டியார் தெலுங்கு சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எதிராகவும் பேசி அங்கும் மிகப்பெரிய ஒரு பிளவையும் பிரிவினவாதத்தையும் ஏற்படுத்தி ஆளுங்கட்சிக்குள்ளேயே உங்களால் நுழைஞ்சு மூக்க நுழைச்சு பிரிச்சு பேசி ஒருத்தருக்கு ஆதரவா பேசக்கூடிய சூழல் இருக்குன்னா பொதுமக்கள் இடத்துல எவ்வளவு பெரிய வன்மட்டையும் வந்தேறிகள் அப்படின்ற விஷயத்தையும் தமிழ் தேசியத்தை நாங்க மதிக்கிறோம் அந்த மாதிரி போலி தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்கள என்னைக்குமே நாம ஆதரிக்க முடியாது ஆதரிக்கிறது மட்டும் கிடையாது உங்களை வந்து இனிமேலும் வளர மட்டும் மாட்டோம் நாங்க பேசாதனால தானே நீங்க பேசாம வளர்ந்துட்டே போனீங்க நாங்க பேச ஆரம்பிச்சிருக்கோம் இந்த சூழ்நிலையில உங்களை பத்தின கருத்துக்களை எல்லா சமூக மக்கள் கொண்டு போய் சேர்ப்போம் எங்களுடைய வழி என் வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என் வீட்டு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற இந்த சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்க நீங்க எங்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்க நீங்க எங்க நின்னாலும் எங்களுக்கும் நல்லா தெரியும் இது நம்பர் கேம்னு தெரியும் நான் போராட்டம் ஆர்ப்பாட்டம் மாநாடு நடத்தி ஒரு ஒரு கடைசியா எல்லா அதிகாரமும் எல்லா பலமும் அரசு பணியும் அரசியல் அங்கீகாரமும் சொசைட்டில இருக்கக்கூடிய சோசியல் ஸ்டேட்டஸ்ல இருந்து எல்லா விஷயமுமே இந்த நம்பர் அடிப்படையில் தான் இருக்கு அந்த நம்பர் வந்து ஒரே ஒரு இடத்துல தான் உற்று நோக்கப்படுது அது வாக்கு அப்படின்ற நம்பரை தவிர்த்து கிடையாது அதை நீங்க வாங்கினால தானே இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளாவும் இவ்வளவு பெரிய விஷயத்தை பேசக்கூடிய ஒரு ஆளாவும் நீங்க வளம் வரீங்க ஈழப்போர் நடந்தப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க மதுல ரூம் போட்டு வேற வேலை பார்த்துட்டு இருந்தீங்க அந்த ஆள் தான் இன்னைக்கு வந்துட்டு அண்ணா யூனிவர்சிட்டியுடைய அந்த பெண் அந்த குழந்தைக்கு உண்டான வன்கொடுமை நடந்ததுக்கு போய் போராடிட்டு இருக்கீங்க நீங்க அதுக்கு போராட வேண்டிய தேவையில உங்களுக்கு அந்த தகுதி இல்ல நீங்க நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கவே கூடாது ஏனா நீங்க தமிழரும் கிடையாது நீ ஒரு பச்சை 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 மலையாளி ஆகையனால எங்களை பொறுத்த வரைக்கும் திரு வருண்குமார் சொன்னது மாதிரி இவர் மைக்கு முன்னாடி கேமராக்கு புலி மற்ற இடத்துல எல்லா இடத்துலையும் எளிதா அப்படின்றதுல எங்களுக்கு இனி வரும் காலங்களிலும் ஒரு சில விஷயத்தில் உண்மையாக புலிதாங்க வசூல் பண்றதுல புலி வந்து எலிய இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா செலவு பண்ணவே மாட்டார் அந்த இடத்துல அவர் வந்து எலிதான் ஆகையினால எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் இந்த சைமன் செபாஸ்டியன் இந்த மலையாளி சீமான் அவர்களை இனியும் உன் கட்சியை சேர்ந்தவர்கள் எங்களை நேற்றைய தினம் வரை நேற்றைய தினம் வரை மன்னர் மன்னரை பத்தியும் கட்டபொம்மனை பத்தியும் தவறுதலா பேசிட்டு இருக்க போக்கு நடந்துட்டே இருக்கு மன்னர் மன்னன் ஒருத்தர் ஜி கே நாயுடுவை பத்தி தவறுதலா பேசியிருக்காரு அவர் என்ன கண்டுபிடிச்சார் அப்படின்னு பேசியிருக்காரு படம் வருது ரிலீஸ் ஆகுது உட்காந்து உட்காந்து போட்டு ரீவைன் பண்ணி ரீவைன் பண்ணி பாருங்க அவர் என்ன கண்டுபிடிச்சார்னு தெரியும் எல்லாருக்குமான மக்கள் நாங்கள் எல்லாருக்குமான நம்பிக்கை எல்லாருடைய மனதில் நம்பிக்கை பெற்றவங்க எங்களுக்கு நீங்க ஒண்ணு இல்லைங்க உங்களுடைய மனைவியும் உங்களுடைய மாமியாரும் தெலுங்குல பேசுறதா உங்களுடைய முன்னாள் சிவகங்கை மாவட்ட செயலர் வேங்கை பிரபாகரன் புட்டு புட்டு வச்சாரு அந்த வீடியோ பாக்குறீங்களா நாங்க கட்சியில இருந்தாலும் வந்துட்டோம் இப்பயுமே அந்த தாட்சி இருக்கு வேதனை பட்டுதே இருக்கும் இந்த அத்தாச்சி தெரி இவரை பத்தி தெரிஞ்சதுனாலதான் இவர பக்கத்துல உட்கார்ந்து வச்சுக்க உட்கார வச்சுக்கிட்டே அம்மாவும் அந்த அத்தாச்சி தெலுங்குல பேசிக்கிறாங்க நீ சொல்றீங்க தமிழ் தமிழ் பேசுறீங்கள தமிழ்ல என் மயில கூட அரசு படிக்க வச்சிருக்கேன் இன்னைக்கு எப்படி நீங்க உங்க வீட்டுல தெலுங்குல பேசுவீங்கன்னு உங்க கூடயே பத்து வருஷமா குப்பை கொட்டி வாழ்க்கையில நொந்து போனவருடைய பேச்சு இதுல எதுல நீங்க எடுத்துக்க போறீங்க அப்போ உங்க மகனை என்ன சொல்வீங்க நீங்க ஒரு மலையாளி உங்களுடைய மனைவி ஒரு தெலுங்கர் அப்படின்னா உங்களுக்கு பிறந்த குழந்தை என்ன என்ன அடையாளப்படுத்துவீங்க உங்களை போலயே நாங்க பேச ஆரம்பிச்சா என்ன ஆகும் பிரிவினை பேசி பிரிவினை பேசி பிரிவினை பேசி நாங்க வாயை பொத்துட்டு கேட்டுட்டே இருப்போம் அப்படின்னு நீங்க நினைச்சுட்டே இருக்கீங்களா அதுக்கெல்லாம் இனிமேல் வாய்ப்பே கிடையாது நீங்க எங்கெல்லாம் நிக்கிறீங்களோ தமிழகம் நாங்களும் தமிழக முழுக்க வேட்பாளர் போடுவோம் நாங்களும் நிற்போம் உங்களுக்கு எதிராக உங்களை காட்டில் அதிக வாக்கு வாங்கி வாங்கி காட்டுறோம் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை எல்லா சமுதாயத்தினரும் எங்களுக்கு ஆதரவு தருவாங்க எல்லா சமுதாயத்தினருடைய நம்பிக்கையை பெற்றவர்கள் நாங்கள் உங்களைப் போன்ற பிரிவினைவாதம் பேசி ஒரு குறிப்பிட்ட சாராரை மனசில் குழப்பத்தை ஏற்படுத்தி ஓ இதுதான் தமிழ் தேசியம் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவானவர்கள் நாங்கள் போலி தமிழ் தேசியம் பேசக்கூடிய உங்களை போன்ற பிரிவினைவாத பேசக்கூடியவங்களுக்கு நிச்சயமா எதிரானவர்கள் இந்த மீண்டும் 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 கண்டனத்தை தெரிவிச்சுக்கிட்டு இந்த நாம் தமிழர் கட்சி இந்த ராவணன் துருமனம் குடியிருக்கக்கூடிய அந்த இடும்பவனம் கார்த்தி இது போன்ற மிகப்பெரிய மக்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலையும் பிரிவினத்தையும் வளர்த்துக்கிட்டு இருக்க இந்த கட்சிக்கும் இந்த நபர்களுக்கு எதிராக எங்களுடைய குரல் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும் இது போன்ற காணொலியை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை பகிருங்க அடுத்தடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை அங் அதுவரை உங்கள் விடைபெறுவது பி பாரத் நன்றி